கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாய் இராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ஆலோசனையை நமக்கு கொடுக்கிறார். ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, முழு நேர ஊழியர்களாக இருந்தாலும், பகுதி நேர ஊழியர்களாக இருந்தாலும், ஊழியம் செய்ய விரும்புகிறவர்களாக இருந்தாலும், நீங்கள் மற்றவர்கள் மத்தியிலே எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும், எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே பவுல் அழகாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தகுதி என்னிடத்துல இருக்காது, அப்படிப்பட்ட தகுதி உள்ளவனாக என்னால் இருக்க முடியாது, என்னால் அதை செய்ய முடியாது என்று சொல்லி யோசிக்கிற மனிதர்கள் நாம் என்ன செய்ய முடியாது, அந்த ஊழியத்தை நாம் செய்வதற்கு தகுதியற்றவர்களாக மாறி போய்விடுகிறோம். என்ன பண்ணக்கூடாது? சண்டைக்காரனாக இருக்கக்கூடாது. யாரிடத்திலையும் சண்டை பண்ணுகிறவர்களாக இருக்கக்கூடாது. எல்லாரிடமும் இரக்கத்தோடு இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பார்த்து இரக்கம் காட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவன் நல்ல போதகனாகவும் இருக்க வேண்டும். நல்ல போதகத்தை, காரணம் வசனங்களை நல்லா தியானித்து நிதானித்து அதை விளக்கி சொல்லுகிற ஒரு நல்ல கர்த்தருடைய ஆவியை பெற்ற ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். பொறுமையுள்ளவனாக இருக்க வேண்டும். பொறுமையாக எந்த காரியத்தையும் சாதகமாக நிவர்த்தி செய்கிற ஒரு மனிதனாக, எதை யார் எது சொன்னாலும் அதை கேட்டு அதற்கேற்றாற் போல பதில் சொல்லுகிற ஒரு மனிதனாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை ஒழுங்குகிறார். இக்காலங்களிலே இப்படிப்பட்ட நல்ல குணங்களை உடையவர்களாக இருந்து நாம் ஊழியத்தை செய்யும் போதுதான் நம் ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த முடியும். அநேக ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்த முடியும். கடவுளுக்குள்ள அநேகரை கொண்டு வர முடியும். அந்த பண்புகளோடு கூட வளருவோம். அப்படிப்பட்ட பண்புகளை ஆண்டவரிடத்துல கேட்போம். அதில் நாம் பெருகுவோம், அதில் வளருவோம். கர்த்தர் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக நம்மை மாற்றுவார். கர்த்தர் நம்ம சபையும் நம்மையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பது எனக்கு சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையில உங்களுக்கு ஒருவரையும் கிருபைகளை தந்து ஆசீர்வதிப்பதாக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கேட்ட சத்தியங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து வாழ எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் பண்ண ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.